Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக Andhra style chicken fry recipe பண்ண போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றையிலேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றேகால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கன் பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். சிக்கனுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, இந்த சைஸில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், வத்தல் மூணு, காஷ்மீர் சில்லி மூணு. காஷ்மீரி வத்தல் இல்லைன்னா நார்மல் வத்தலே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் ட்ரையாக வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறிடுச்சு. வறுத்த மசாலா எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். மீடியம் சைஸ் ஆனியன் ரெண்டு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, மீடியம் சைஸ் பச்சை மிளகாய் ரெண்டு. வெங்காயத்தை நல்லா கோல்டனாக வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா கோல்டனாக வதக்கியாச்சு. ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. மீடியம் ஃப்ளேமில் சிக்கன் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் இது வேகட்டுங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்குங்க. சிக்கன் சூப்பராக வந்திருக்குங்க. பார்க்கவே நல்லாயிருக்கு. கொத்தமல்லி தூவிக்கலாம். ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டியாக ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.